வணக்கம் நண்பர்களே, நான் உங்களது ஈரோடு கோபையா. நமது Astro Tamizha சேனல் நேயர் அனைவரையும் வணங்கி வாழ்த்துறேன். இப்போ நம்ம அடுத்து எதை பார்க்க போகிறோம்னா, எளிய பரிகாரங்கள். பரிகாரம் உண்மையா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. பரிகார ஜோதிடரா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போ பரிகாரத்தை எளிமையாக சொல்லுங்கன்னா அந்த எளிமையை நம்புறதுக்கு நிறைய பேர்த்துக்கு கஷ்டம் இருக்குது. ஆனால் என் வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் சந்திச்சுக்கிட்டே வர்ற வர பல பேர்த்துக்கு கோயில் பரிகாரத்தினால தான் சக்ஸஸ் அப்படின்னு இல்லை, எளிய சாதாரண பரிகாரங்கள் மூலியமாக கூட அவங்க வாழ்க்கையை ரொம்ப உயர்ந்த நிலை கொண்டு போய் விட்டுருக்கேன். அதுக்கு அந்த சென்னிமலையாண்டவனுடைய கருணை தான் காரணம். அப்போ பரிகாரம்னா என்ன நண்பர்களே? உங்களுக்கு நவ கிரகங்களும் சூரியன் முதல் கேது வரை உள்ள கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகம் வலிமையாக இல்லை. சூரியன் உதாரணத்துக்கு சூரியன் வந்து உங்களுக்கு வலிமையாக இல்லை அப்படின்னா அந்த சூரியனோட காரகங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும். இப்போ சூரியன் இப்போ ஒரு கும்பலக்கணம்னு வச்சுக்கோங்க, ஏழாம் அதிபதி சூரியன் அது போய் துலாத்தில் இருக்கும்போது அது நீசமாகுது, அது பாதகத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு என்ன சார் பண்ணுறது? ஒரு கல்யாணம் நடக்கலை, திருமணம் நடக்கலை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரியனுடைய கோயில் சூரியனார் கோயில் போங்க, அங்கே போய் ஏதாவது ஒரு யாகம் வழங்க, அல்லது திருமணத்திற்கு வாழை மரத்தை கட்டி வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்க, அதை வெட்டுங்க, இப்படி பல பரிகாரங்களை நீங்கள்லாம் சொல்கிறீங்க, செய்கிறீங்க. ஏன் நான் எப்படி இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக சூரியனுடைய சக்தி அவருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அந்த குறையை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? இப்போ சூரியன் ஒன்று மாணிக்கம், மாணிக்க கல் போடு, ரத்தினம் போடு, இதெல்லாம் இன்றைக்கி வந்து பல லட்சம். ஒரு சாதாரண ஒரு மாணிக்கமோ ரத்தின கற்கள் பல லட்சம் உடையது. இதெல்லாம் எளிமையான விஷயமாக கருதப்படுதானா? இல்லை. அப்போ ஒவ்வொரு ஜாதகரையும், வரக்கூடிய ஒவ்வொரு ஜாதகரையும் ரொம்ப கொடுமைப்படுத்தி, நீ அங்கே போ, நீ இங்கே போ, நீ இப்படி யாகம் வள, அதை பண்ணு, இதை பண்ணு, கொடுமுடி போ, ராமேஸ்வரம் போன்னு சொல்கிறத விட ரொம்ப எளிமையாக அந்த சூரியனை இயக்கலாம். எப்படி சார் இயக்கிறது? இப்போ பாருங்கள், இந்த சூரியன்னா நம்மளுடைய முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே பாருங்கள், என்னுடைய ஜோதிடத்தை பொறுத்தவரை பலாயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே, நான் நான் என்கிட்ட வர கிளையண்ட்டுக்கு சொல்கிற விஷயங்களும் இப்படி தான். என்னென்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயத்திலிருந்து பிறலாமல் அதே சமயம் இந்த காலத்துக்கு லாஜிக்கோட ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா முடியும். அப்போ முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? சூரியன்னா கோதுமைன்னு இருக்காங்க. சூரியனுக்கு கோதுமை, சூரியனோட ரத்தனம் மாணிக்கம், தாமிரம் உலோகம், ஆரஞ்சு நிறம், இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த சூரிய நமஸ்காரம் யோகா ஒன்று பண்ணால் கூட ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். டெய்லி அவர் ஒரு சூரிய நமஸ்கார யோகா கற்றுக்கிட்டு பண்ணால் அவருடைய உடம்புக்கும் நல்லது, அந்த சூரியனோட பவரும் அவருக்கு கிடைக்குது. சரி, வேண்டாம், ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு விஷயத்தை கடைபிடிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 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 சூரியனோட நாள். அந்த நாளில் கோதுமை சார்ந்த உணவுகள் என்ன கொடுக்கலாம்? உடனே நாம் எல்லோரும் சப்பாத்தின்றோம். சப்பாத்தி நிறைய மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன் பூரி கொடுக்கக்கூடாது? பூரி என்றால் உப்புதல். ஒரு ச நீசமான கிரகம் சூரியன் நீசமாக இருக்குது, அது மேலே வெளியில் வர மாதிரி பூரி தானம் பண்ணிங்கன்னா நீங்களும் சாப்பிட்டா கூட கோதுமை உணவை அதிகமாக எடுத்துக்கிட்டா அல்லது பூரியை தானம் பண்ணிங்கன்னா ஒரு அநாத குழந்தை ஆசிரமத்துக்கு போங்க. சூரியன் தகப்பனால் கைவிடப்பட்ட குழந்தைகள் நிறைய இருக்காங்க இல்லையா? சூரியன்னா தகப்பன். அப்போ அந்த குழந்தைங்க ஆசிரமத்துக்கு போய் அழகாக பூரி தானம் பண்ணுங்க. அந்த குழந்தையும் பூரி சாப்பிட்றதுல ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி அடைவாங்க, உங்களை வாழ்த்தவும் செய்வாங்க, உங்களுக்கு திருமணமும் நடக்கும். ஏழாம் அதிபதியாக சூரியன் இருந்தா நிறைய பேர் எழுதுனான் சூரியனுக்கு, சார் நான் எழுதினேன் எழுதினேன் கவர்மெண்ட் வேலையே கிடைக்கவில்லை, வேலை என்றாலும் ஆறாம் பாவம், சூரியன் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கவே இல்லை சார். நான் ஒருத்தருக்கு பரிகாரம் சொன்னேன், உங்கள் அப்பாவை டெய்லி காலில் கும்பிடுப்பா, காலைல எந்திரிச்சோன்னே போய் ஆறு மணிக்கு உங்கள் அப்பா காலில் உழுப்பா அப்படின்னு. சார் வேறு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் சார். ஏன் ஐயா என்னையா உனக்கு செலவில்லாத பரிகாரம், அவரை போய் கும்பிட்றதா சார்? முடியாது சார், அவருக்கு எனக்கு ஒத்து வராது சார். இந்த காலத்து பசங்க அப்படி இருக்கிறாங்க. சரி நான் சொல்லிட்டேன், இதுதான்ப்பா பரிகாரம், வேணா கும்பிடு, இல்லையா உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ருல்லான ஆள் இல்லை இல்லையா நீ போய் நேராக சிவன் கோயிலை போய் ஒரு நூறு தடவை சுற்றுப்பான்னு. அவன் பார்த்தான், இது சிவன் கோயிலை போய் நம்ம நூறு தடவை சுற்றுறதுக்கு நம்ம அப்பா காலிலேயே உழுகலாம் அப்படின்னு அவங்க அப்பங்காலிலேயே வேண்டாம் வெறுப்பாக உளுந்து ஒரு ஒரு வருஷத்தில் அவருக்கு அரசாங்க வேலையே கிடைக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி இன்றைக்கி நல்லா இருக்காங்க. ஸோ சூரியன்னா தந்தைன்னு ஒரு காரகம் இருக்குது. அப்போ எளிமையாக நம்ம பெரிய அப்படி இப்படி தான் பரிகாரம் பண்ணணும் தேவையே இல்லை. ஒரு ஆரஞ்சு நிற ட்ரெஸ் போட்டால் கூட முடிஞ்சுது, ரொம்ப ரொம்ப எளிமை. அல்லது ஒரு தாமிர காப்பு போட்டால் முடிஞ்சுது.
ஒரு காப்பர் காப்பு போடுங்க, வேலை முடிஞ்சுது. அது எதுவுமே பண்ண முடியாது சார், நான் உட்காந்துட்டு தான் சார் இருப்பேன். சரி வேண்டாம், சூரியனோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்லுங்கள். ரொம்ப எளிமையான பரிகாரம். அப்பா காலில் உழுகிறத விட ஒரு ஆகச்சிறந்த பரிகாரம் எதுவுமே இல்லை. சார் எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அப்பா இல்லை, சூரிய காயத்ரி சொல்லுங்கள். இப்படி எளிமையான பரிகாரங்கள் எண்ணற்றது இருக்குது நண்பர்களே. எண்ணற்ற பரிகாரங்கள், ஒன்று ரெண்டு இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. அதே மாதிரி சில பேர் கோயிலுக்கே போகக்கூடாது, இந்த கோயிலுக்கு போனால் இந்த தோஷம் வரும், அந்த கோயிலுக்கு போனால் அந்த தோஷம் வரும் அப்படியெல்லாம் இந்த யூடியூப்பில் அப்படி பிரபலப்படுத்தி விட்றாங்க. அதை பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, தவறான வழிகாட்டுறாங்க. நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க? நோய் தீர்ப்பான் அந்த மருத்துவர் அப்படின்னு தானே போகிறீங்க. நோய் தீர்க்கிறது தான் மருத்துவரோட வேலையோ ஒழிய உங்களுக்கு இன்னொரு நோயை உருவாக்குறது மருத்துவரோட வேலை இல்லை. அது மாதிரி நம்ம கோயில்கள் அனைத்துமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் இருக்கிறதே ஒழிய எந்த வகையிலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தருவதற்காக இந்த கோயில்கள் இல்லை. நீங்கள் ஒரு தோஷம்னா ஒரு ஒரு சாமி போய் கும்பிட்றீங்கல்ல, அப்போ அந்த தோஷத்தை அந்த சாமி நீக்கிதுன்னு தானே அர்த்தம். அந்த சாமியே உங்களை வந்து கத்தி எடுத்து குத்தும்னா இது எப்படி நண்பர்களே நம்ப முடியுமா? அப்போ அது என்ன சாமி? அது சாமியே இல்லை தானே. சில பேர்த்துக்கு மட்டும் சாமி, பல பேர்த்துக்கு அது என்ன ஆசாமியா? அப்போது இந்த கோயிலுக்கு போகாத, அந்த கோயிலுக்கு போகாத, இந்த கோயிலுக்கு போனால் உனக்கு தப்பு அப்படின்னு சொல்வதை போல் ஒரு தவறான விஷயம். இப்படி சொல்கிறதுனால என்ன ஆகும் தெரியுங்களா? இப்போ நீங்கள் திருப்பதி போகாத அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவங்க வம்சத்தில் மனக்குறையுள்ள நோய், மனக்குறையுள்ள குழந்தைங்க பிறக்கும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மருமகளை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மருமகளை கொடுமை செய்யும் மாமியார் இருந்தால் மருமகன் தப்பானவனாக வருவான்னு அர்த்தம். இதெல்லாம் இந்த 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 கலியுகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு மருமகளை வந்து கொடுமை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு ஒரு பெண் பிறக்கும். பெண் இல்லை, எனக்கு ஆண் மட்டும்தான். என்ன ஆயிரும்னா உங்கள் ஆணுக்கு ஒரு பெண் பிறக்கும். அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் தப்பானவனாக வருவான். ஸோ இயற்கையாகவே நீங்கள் சமன்பாடுகளில் நான் யாரையும் துன்புறுத்த மாட்டேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னா எந்த பரிகாரமே தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை, உங்கள் லைஃப் நல்லா தான் இருக்கும். அதை நூறு சதவீதம் என்னால் நிரூபிக்க முடியும். எங்கிட்டேருந்து ஒருத்தன் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான். நான் நியாயமாக நேர்மையாக சம்பாரிச்சது, நான் எந்த தவறான ஒரு பரிகாரம் சொல்லியோ சம்பாரிச்சதில்லை. இந்த பொருள் எனக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா தவறாக நான் சம்பாதிக்கவில்லை. நூறு சதவீதம் நான் அதை நம்பினேன். ரெண்டே நாளில் அந்த பொருள் அதே இடத்துல இருக்குது, எடுத்தவன் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டான். ஸோ இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் என்னென்னா, நீங்கள் பண்ணுற தவறுக்கு பிராய்ச்சித்தம் தான். நீங்கள் ஏற்கனவே பண்ண தவறுக்கு பிராய்ச்சித்தம். சார் வெளிநாடுகள்லாம் பரிகாரம் இல்லை, வெளிநாடெல்லாம் போகமாக இருக்காங்க, ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறாங்க. வெளிநாடு போக பூமி, இந்தியா கர்ம பூமி. நீங்கள் இந்தியா, பாகிஸ்தான், இந்த சுற்றி இருக்க இந்திய கண்டங்கள் பூராமே, இந்த ஏசியா முழுக்கவே கர்ம பூமி தான். இங்கே தான் நீங்கள் ஒரு முறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம். நீங்கள் தவறு பண்ண பண்ண தவறாக தான் போகும். அதே மாதிரி சந்திரன் பிரச்சனையாக இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ஒரு பிரச்சனையை தருது பாருங்கள். எப்பவுமே ஜாதகங்களில் சந்திரன் நீசம், சந்திரன் போய் பாதகம் அப்படிலாம் இருந்ததுன்னா அவங்க மனசு ஒரு நிலைப்படுவதில்லை. மனசு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்குது. அப்போ நாலாம் பாவமும் கெட்டா, நாலாம் பாவம் தான் மனசுக்கு காரகன், நாலாம் பாவமும் கெட்டு சந்திரனும் கெட்டா அவங்க மன சா மனம் சார்ந்த நோய்களை அடைவார்கள். இப்படி மனம் சார்ந்த நோய் இருக்குது, இதுக்கு என்ன சார் பண்ணுறதுன்னா எல்லாரும் மருத்துவத்தை நாடுற மருத்துவத்தை நாடித்தான் ஆகணும், அதில் ஒரு தவறு இல்லை. ஆனால் இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா ரொம்ப எளிமை. அந்த சந்திரன் ரொம்ப பவராக இருக்கிற நாள் எது அப்படின்னா பௌர்ணமி. அப்போ பாருங்கள், இயற்கையாகவே பௌர்ணமி அன்னைக்கோ அமாவாசை அன்னைக்கோ மனசு ரீதியாக பிரச்சனை உடையவங்களுக்கு ரொம்ப ஒரு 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 ஆக்ரோஷமான விளைவுகளோ இதெல்லாம் வரும். இப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வாங்குகிற அரிசியை, நீங்கள் மாதம் மாதம் வாங்கக்கூடிய அரிசியை பௌர்ணமி அன்று வாங்கணும். அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அதை சமைச்சு சாப்பிட்ணும். அடுத்த பௌர்ணமியில் திரும்பி அந்த சமையல் பொருட்கள், அரிசி இதெல்லாம் அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும். வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த மனக்குறைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகும். மனக்கிலேசங்கள் மறையுது. சரி, இதை விடவும் சூப்பர் அப்படின்னா த சந்திரன்னா தாய்.
தாயிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினா, நண்பர்களே, நான் இந்த அளவுக்கு முன்னேறதுக்கு சென்னிமலையாண்டவனுடைய காரணம் மட்டும் இல்லை, என் தாயிடம் தினமும் ஆசி வாங்கி வர்றதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு உயரத்தில் இருக்கேன். ஸோ சந்திரன் நீங்கள் பலம் பெறணும்னா சந்திரன் தான் கூட்டம், சந்திரன் தான் வாடிக்கையாளர், சந்திரன் தான் அதிர்ஷ்டம். அப்போ சந்திரன் உங்களுக்கு பலம் பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாட்ட ஆசீர்வாதம் டெய்லி வாங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சார் இதெல்லாம் எனக்கு பத்தாதுன்னா இன்னும் சிறப்பாக திருப்பதி தான் சந்திரனோட ஸ்தலம். அப்போ திருப்பதி போய் அங்கே வந்து நீங்கள் அங்கே போய் சார் என்ன சார் பண்ணுறது, அது பெரிய பணக்கார கோயில், அப்படி எடைக்கிட துலாபாரம் கொடுக்கணுமா, இல்லை தங்க கட்டி கொடுக்கணுமா, இல்லை ரஜினிகாந்த் கொடுத்தாரு பணக்கட்டு அந்த மாதிரி வைக்கணுமா? வேண்டியதே இல்லை. சந்திரன்னா சுத்தம்ங்க. ஒரு ஏழு நாள் ஏழு நாள் வளர் பிறையில், வளர்பிறை அமாவாசைக்கு அடுத்து அடுத்த நாள் பாட்டியுமே, அதுக்கடுத்து மூன்றாம் பிறையிலிருந்து ஒரு ஏழு நாள் அல்லது ஒரு பதினாலு நாள் அங்கேயே போய் இருந்து வாலண்டியர் ஒர்க் பண்ணுங்க. அந்த கோயிலை சுற்றி கூட்டுங்க, பெருக்குங்க, அந்த கோயில்லையே இருங்க. அந்த ரேஸ், சந்திரனோட ரேஸ் உங்களுக்கு பட பட நீங்கள் ஃபுல்ஃபில்லாக ஒரு அற்புத மனிதராக அந்த மனக்குறையெல்லாம் தீ நீங்கி, மனப்பிரச்சனையை நீங்கி, சந்திரன் சார்ந்த அனைத்து பிரச்சனையும் நீங்கி நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வருவீங்க நண்பர்களே. இது அனுபவத்தில் நான் கண்ட பரிகாரம். சந்திரன்னா உப்பு. இப்போ பாருங்கள், நான் போய் ஏழு நாள் இருக்க முடியாதுங்க, ஒரு வாரம் இருக்க முடியாது, பதினாலு நாள் இருக்க முடியாது, நான் அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க, வேறு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன்னா உப்பு நண்பர்களே. நிறைய பேர்த்துக்கு சந்திரன் நீசமாகும், சந்திரன் நீசமாகும் இடம் செவ்வாயின் வீடு. அப்போனா உப்புனா சாதாரண உப்பு எடுத்துக்கக்கூடாது, கல் உப்பு எடுக்கிறது இல்லை. செவ்வாயோட வீட்டில் சந்திரன் நீசம் ஆகிறதுனால ரெட் சால்ட் இங்கேருந்து வாங்கிட்டு போகணும். திருப்பதி வாங்கிட்டு போய் இங்கேருந்து ரெட் சால்ட் ஒரு கிலோ வாங்கிட்டு போய் அந்த ரெண்டு கையிலையும் இந்த உப்பை வச்சுக்கணும். ரெட் சால்ட்டை வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக பிரகார வலம். நண்பர்களே, உங்களுக்கு என்ன வேணும்? மனப்பிரச்சனையாக நாலு முறை சுற்றுங்க. வீடு கிடைக்கலையா நாலு முறை அந்த வெளி பிரகாரத்தை சுற்றுங்க. ரெண்டு கையிலையும் இப்படி உப்பை வச்சுக்கோங்க, ரெட் சால்ட் வச்சுக்கோங்க. இந்த உப்பு பரிகாரத்தை சொன்னதே நான் தான். எங்கிட்ட இருந்தால் நிறைய பேர் போய் யூடியூப்பில் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்மையான பரிகாரம் தெரியாது. அவங்க கல் உப்பு அது இதும்பாங்க. அதெல்லாம் இல்லை, ரெட் சால்ட்டு தான் வச்சுக்கணும். அதை ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும், சுற்றணும், ரவுண்ட் பண்ணணும். வெளி பிரகாரத்தை, திருப்பதியினுடைய வெளி பிரகாரத்தை உங்களுக்கு என்ன வேணும், சொத்து வேணும்னா நாலு தடவை சுற்றுங்க.
மனம் சரியாகணுமா நாலு தடவை சுற்றுங்க. பதவி வேணுமா நாலு தடவை சுற்றுங்க. கடன் தீரணுமா? கடன் தீரணும், எங்கே போகிறது தெரியல. கடங்காரரே திருப்பதி ஏழுமலையான் தானே, இது வரைக்கும் வட்டி கட்டிட்டு தான் இருக்கிறாரு. ஆறு முறை சுற்றுங்க. கடன் தீரணுமா ஆறு முறை சுற்றுங்க. தொழில் அமையணுமா பத்து முறை சுற்றுங்க. சார் திருமணமே நடக்கலை, ஏழு முறை சுற்றுங்க. மகர லக்கணக்காரங்க, ஏழாம் அதிபதி சந்திரன், திருமணமே நடக்கலை, உப்பை வச்சுக்கிட்டு ஏழு முறை சுற்றுங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். மனம் சரியில்லைனா நாலு முறை, வருமானம் பத்தலைன்னா ரெண்டு முறை, வருமானம் பத்தலைன்னா ரெண்டு முறை. ஒரு விளையாட்டு வீரர் இருக்கார், சார் விளையாட்டில் ஜெயிக்கவே முடியல, நான் வந்து கிரிக்கெட் அணியில் சேரணும், முடியல சார், எப்படி சார்? மூணு தடவை சுற்றுங்க. சார் எங்கள் அப்பா வந்து எனக்கு புல்லட் வாங்கி தர மாட்டேங்கிறார், மூணு தடவை சுற்றுங்க. சார் எனக்கு கொஞ்சம் வீரிய குறைபாடு இருக்குது, மூணு தடவை சுற்றுங்க. சார் குழந்தை இல்லை, அஞ்சு தடவை சுற்றுங்க. சார் அதிர்ஷ்டம் இல்லை, அஞ்சு தடவை சுற்றுங்க. சார் பிஹெச்டி முடிக்கவே முடியல சார், என்னால் பிஹெச்டியே முடிக்க முடியல சார், நான் எழுதி எழுதி வீணாக போகிறேன் சார், ஒம்பது தடவை சுற்றுங்க. இந்த உப்பை வச்சு சுற்றிட்டு இந்த உப்பை கொண்டு போய் எங்கே போடுங்க? அங்கே பக்கத்தில் இருக்கிற புஷ்கரணியில் இந்த ரெண்டு கையில் இருக்கிற உப்பை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு போய் அந்த திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணுங்க. யார் வேணாலும் போங்க, எந்த ராசியும் இதுக்கு கணக்கு இல்லை. சந்திரன் கெட்டு போச்சு. சந்திரன் வந்து இப்போ பாருங்கள், மேச லக்கணத்துக்கு சொத்துக்குரியவன், மனசுக்குரியவன், வாகனத்துக்குரியவன், தாய்க்குரியவன், தந்தையின் ஆயுளுக்குரியவன் சந்திரன். இது எல்லாத்துக்கும் நாலு தடவை சுற்றுனா கட்டாயம் ஜெயிக்கும். ரிஷபத்துக்கு சந்திரன் மூணு, வீரியம் விஜயம் வெற்றி, அதுக்குரியவன் சந்திரன். அங்கே மூணு தடவை சுற்றுனா ஜெயிக்கும். மிதுனத்துக்கு ரெண்டு தடவை வருமானம், தன குடும்ப வாக்குஸ்தானம், ரெண்டு தடவை சுற்றுனா ஜெயிக்கும். கடகத்துக்கு அவரே தான், ஒரு தடவை சுற்றுனாவே ஜெயிக்கும். சிம்மத்துக்கு பன்னெண்டு தடவை சுற்றணும், சிம்மத்துக்கு பன்னெண்டு முறை சுற்றணும். கன்னிக்கு பதினோரு முறை சுற்றணும். துலாத்துக்கு பத்து முறை சுற்றணும். விருச்சிகத்துக்கு ஒம்பது முறை சுற்றணும். தனுசுக்கு எட்டு முறை சுற்றணும். மகரத்துக்கு ஏழு முறை சுற்றணும். கும்பத்துக்கு ஆறு முறை சுற்றணும். மீனத்துக்கு ஐந்து முறை சுற்றணும். இது பொதுவானது. இது எல்லாமே இந்தந்த ராசிக்காரங்க போனீங்கன்னா இத்தனை தடவை சுற்றுங்க. மேச ராசியாக நாலு, ரிஷபமாக மூணு, அப்படி ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வந்து போட்டு கொஞ்சோண்டு உப்பு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பதி போங்க, கோயிலுக்குள்ளே போங்க. இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அற்புத தரிசனத்தை நீங்கள் அவரிடம் அடைவீர்கள். அடைஞ்சிட்டு வெளியில் வாங்க. அங்கே மேலேயே இந்த உப்பு கடையெல்லாம் இருக்கும், அதாவது மளிகை கடை இருக்கும். அந்த மளிகை கடையில் ஒரு கிலோ கல் உப்பு மேலே வாங்கினாலும் சரி, இல்லை கீழ் திருப்பதி வந்து வாங்கினாலும் சரி, வாங்கிட்டு, ஆனால் நைட்டு தங்கிடணும். திருப்பதி போனால் இரவு தங்கிடணும். தங்கிட்டு காலையில் வரும்போது அந்த கல்லுப்பு வாங்கி மீதி இருக்கிற இந்த ரெட் சால்ட்டோடு மிக்ஸ் பண்ணி டெய்லி அசைவம் இல்லாத உணவில், சைவ உணவில் சாப்பிட்டு வாங்க. இந்த உப்பு தீர்றதுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் நண்பர்களே. எவ்வளோ எளிமை பாருங்க. உப்பு பெறாத பரிகாரம். ஏன்னா உப்பெல்லாம் பரிகாரமா? பரிகாரம்தான், மிகப்பெரிய வெற்றி பெற்ற பரிகாரம், சாதாரண பரிகாரம் அல்ல, மிகப்பெரிய வெற்றி பெற்ற பரிகாரம், அவ்வளோ அற்புதமான பரிகாரம். இந்த பிரபஞ்ச ஆற்றலை அப்படியே நமக்குள்ளே கொண்டு வர பரிகாரம், அற்புதமான பரிகாரம். இதை செய்து பாருங்கள். பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு நான் சொல்லி அவர்கள் வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி மிக மிக சுகமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. எனக்கு பரிசு பெறுவ, எனக்கு வந்து கோல்டு தங்கம் பரிசு பெறுவன்னு பேர். ஒரு காரியம் நடக்கணும்னா இந்த மாதிரி எளிமையான பரிகாரம் சொல்லுவேன், கோல்டு கொண்டு வந்து கொடுப்பான். அந்த மாதிரி பரிசு வாங்கியே மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி எளிமையாக. அதை விட்டு போட்டு சந்திரன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா சும்மா அதையும் இதையும் சொல்லுவதில் அர்த்தமே இல்லை நண்பர்களே. ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். அதுக்கடுத்து பாருங்கள் செவ்வாய். இப்போ செவ்வாய் தோஷம்னு வருது. செவ்வாய் தோஷம் ரொம்ப ரொம்ப எளிமை. செவ்வாய் தோஷம், செவ்வாய் பிரச்சனை, செவ்வாய் நீசம், செவ்வாய் பலம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு இருந்தால் முதல்ல சின்ன வயசுலேயே ஜாதகம் பார்க்கும்போதே அதில் கீழே எழுதிருங்க, இந்த பையன் இரத்த தானம் செய்யணும், இல்லை இந்த பொண்ணு இரத்த தானம் செய்யணும் அப்படின்னு எழுதிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமை. இல்லைன்னா பாருங்கள், நம்ம ஏரியாவில் இந்த தட்டைப்பயிர் அதிகமாக விளையுது, தட்டைப்பயிர் குழம்பு சேர்த்துக்க சொல்லுங்கள். வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில் தட்டைப்பயிர் குழம்பு சேர்த்தவும் எழுதி கொடுத்துருங்க. சின்ன குழந்தை ஜாதகத்தில் எழுதி கொடுத்துருங்க. அந்த செவ்வாயினுடைய காரகம் வலுப்பெறுது. ரொம்ப எளிமை.
ரொம்ப ரொம்ப எளிமை. வேண்டாம் சார் அதெல்லாம் பண்ண முடியாது, ஒரு குங்குமம் பொட்டு வச்சுக்கிறத ரெகுலராக பண்ணுங்க. இல்லை ஒரு செந்தூரம் இட்டுக்குங்க, ஒரு செந்தூரம் இடுங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு மூணில் செவ்வாய் சந்திரன், அப்படி பொட்டை இப்படி நீட்டி வச்சாங்க, வெற்றி மேலே வெற்றி கிடைச்சது, வெற்றி மேலே வெற்றி கிடைச்சது. ஸோ அந்த செந்தூரம் இடுறது அது செவ்வாய், செவ்வாயினுடைய பலத்தை குறிப்பிடுறது. வீரமான தெய்வங்கள் எல்லாமே செவ்வாய் தான். வீரமான தெய்வங்களை வணங்குனாவே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. நான் செவ்வாய் பலம் இல்லைன்னா ஈஸியாக சொல்லிடுவேன், ரொம்ப எளிமையாக. நம்ம விளையாட்டு குழந்தைங்களுக்கு, விளையாட்டு வீரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது அவங்க விளையாடும் ச பொருட்கள் அல்லது எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய இந்த தம்பிள்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். விளையாட்டு பொருட்கள் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி சந்திரன் கெட்டவங்களுக்கு பந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவேன். சந்திரன்னா பந்து. பன்னெண்டில் சந்திரன் பிரச்சனையாகுது. இப்போ ஒரு சிம்ம லக்னத்துக்கு, ஒரு தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டில் போய் சந்திரன் நீசமாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபுட்பால் வாங்கி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்குது. அவங்க உதச்சி விளையாட விளையாட இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது. இல்லைன்னா இவங்க வாழ்க்கை உதைத்து கொண்டே போகிறது. சந்திரன்னா பந்து. காரகங்களில் தான் பரிகாரங்களை மிக மிக எளிமையாக, அதே சமயம் வலிமையாக, ரொம்ப அற்புதமாக கொடுக்க முடியும் நண்பர்களே. அப்போ செவ்வாய் தோஷத்துக்கு நீங்கள் வந்து எளிய பரிகாரம் ரத்த தானம், அதை விட்டால் முருகருடைய வழிபாடு. இந்த முருகரில் பல பிரச்சனை. ஒருத்தர் முருகர் யுகங்கிறாங்க, ஒருத்தர் முருகர் தான் இல்லை. முருகர் தான் இந்த செவ்வாய்னா இந்த தேகம். அதனால தான் முருகர் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு என்ன வச்சான்னா, நாம் தேகத்தை டெய்லி மேலே மலை மேலே ஏறிட்டு வந்தால் தேகம் பலம் பெறும். அதனால தான் முருகனை கொண்டு போய் அங்கே வச்சாங்க. நீங்கள் சாமி கும்பிட்றீங்களே, எதுக்காக பழனி போ அப்படின்னா அதில் என்ன அர்த்தம் இருக்குது தெரியுங்களா? பழனி போகிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது, திருச்செந்தூரில் ஒரு அர்த்தம் இருக்குது, சுவாமி மலையில் ஒரு அர்த்தம் இருக்குது. இதில் என்ன அர்த்தம் இருக்குது? எதுக்கு அங்கே போகணும்? ஏன் இங்கே அங்கே பக்கத்து வீட்டில் தான் முருகர் இருக்கார், போனால் என்ன ஆயிருப்போகுது? ஒன்றும் ஆகாது, எல்லாமே பலன் ஒன்று தான். என்னென்னா, நீ அப்பா அம்மா கூட சண்டை போட்டீங்கன்னா உனக்கு ஆண்டி கோலம்தான். நீ சின்ன வயசில் அப்பா அம்மா கூட சண்டை போட்டீங்கன்னா முருகர் எங்கே இருக்கிறாரு? அங்கே மேலே பழனி மலை மேலே எப்படி உட்காந்துருக்கிறாரு? ஆண்டி கோலத்தில். அப்பா அம்மா கூட சண்டை போட்ட பசங்களுக்கு போய் வெளியில் போனீங்கன்னா உனக்கு ஆண்டி தான், கவனமாக இரு, கோவப்படாத. முருகர் கோச்சிட்டு வந்தால் அங்கே உட்காந்தாரு, அது ஒரு பழத்துக்கு கோச்சிட்டு வந்தார். அப்போது இறை ரூபங்கள்லாம் எதை உணர்த்துதுன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணாத, இப்போ பாருங்கள், நரசிம்மர் இருக்கிறார். நரசிம்மர் பயங்கர கோபத்தில் இருக்கிறார். பக்கத்தில் பாருங்கள், துளியூண்டு லட்சுமியை கொண்டு வந்து உட்கார வச்சோன்னே ஒரு கோபம் தணிஞ்சு போயிட்டார். அப்போ எவ்வளோ பெரிய கோபம் ஒரே உக்கரமானவனாக இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு மனைவி பக்கத்தில் வந்து மடி மேலே உட்கார்ந்தா அவனுடைய உக்கரம் தணியுது. அதனால தான் போய் பார்க்க சொல்கிறாங்க, அந்த நரசிம்மரை போய் பாட்டுவா அப்படின்னு என்ன அர்த்தம்? நரசிம்மரை போய் கும்பிட்டுவான்னா அவ்வளோ பெரிய கோபமுடையவனு மனைவிக்கு எப்படி பணிஞ்சு போகிறான் பாடுறா. அவ்வளோ பெரிய நரசிம்மர் பல்லு கோர கோரையாக வச்சுருக்கிறார். அவர் அத்துணூண்டு லட்சுமிக்கு பணிஞ்சு போய் அந்த கோபத்தை அடக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறார். அந்த மாதிரி தான் ஆண்களே நீங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த லட்சுமி நரசிம்மரோட வழிபாடு. இப்போ பாருங்கள், ரங்கநாதர் தூங்கிட்டு இருக்கிறார், படுத்துக்கிட்டு இருக்கிறார். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நல்லா படுத்து அயன நல்லா சயன மூர்த்தியாக அப்படி படுத்துருக்கிறார். நல்லா படுத்து தூங்குறார். எந்நேரம் படுத்திருந்தால் டாக்டர் வேணும், எனி டைம் படுத்தே இருந்தால் டாக்டர் வேணும்னு தான் அந்த கோயிலில் அதுக்கு பின்னாடி பாருங்கள் தன்வந்திரி சாமி வச்சுருக்கிறான். புரிஞ்சுதா? அங்கேயும் பாருங்கள் தன்வந்திரி சாமி ஏன் மற்ற கோயிலெலாம் தன்வந்திரி இல்லை, அங்கேயும் வச்சுருக்கிறான். எந்நேரம் படுத்துக்கிட்டே இருக்காத, படுத்துக்கிட்டே இருந்தால் உனக்கு கூடவே டாக்டர் வேணும் அப்படிங்கிற உணர்த்ததுக்கு அங்கே படுத்து வச்சு படு படுக்க வச்சு காமிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து படுக்கிறது வேற. அவர் வந்து எதுக்கு படுத்திருக்கிறாரு? அவர் ஒரு யோக நிலையில் தியானத்தில் படுத்திருக்கார். நாம் எடுத்துக்க வேண்டிய பக்குவம் இப்படி, பக்குவம் இப்படி. அதே மாதிரி வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போனால் சுவாமி வந்து மனக்கோலத்தில் இருக்கிறாரு, நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறத சொல்கிறாரு. திருச்செந்தூருக்கு போனால் சுவாமி பின்னாடி நின்று தன்னுடைய தகப்பனான சிவனை பஞ்ச பூதங்களாக பஞ் அஞ்சு லிங்கங்களை வச்சு பூஜை பண்ணுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம் பஞ்சபூதங்களால் நிரம்பி இருக்குது. நான் முருகன், நானே பாரு பஞ்சபூதத்தை கும்பிட்றேன். அதனால் நீயும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கின்ற விஷயங்களை சரியாக நீ வைத்துக்கொள், அவங்கள வணங்கு. அவங்கள வணங்குனீன்னா நீ எப்பேற்பட்ட அரக்கனையும் அழிக்க முடியும் அப்படின்னு சாமியே அப்படி திரும்பி நின்று பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு உணர்த்துறதுக்காகத்தான் இந்த கோயிலினுடைய தன்மைகள் எல்லாமே.
கோயிலினுடைய தன்மை எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது அல்லது இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு சிலா ரூபம் நமக்கு சொல்லுது. சிலா அவர் கோபம் தீர்ந்த உடனே பாருங்கள், பழனியில் ராஜ அலங்கார மூர்த்தியாக இருப்பார். ராஜ அலங்கார மூர்த்தியாக இருப்பார். அதே மாதிரி பாருங்கள், காலையில் ஒரு வேடுவன் வேஷம் போடுவாங்க. எதுக்கு? வள்ளியை மணக்கிறதுக்கு வேஷம் போட்டவர் முருகன். அப்போது காதல் காதல்னாவே ஒரு பொய் இருக்குதுன்னு அர்த்தம். நீ ஒரு பெண்ணுக்கு லவ் பண்ணணும், ஒரு கந்தர்வ மணம் பண்ணணுன்னா நீ வேட மாதிரி வேஷம் போடுறது, நீ வந்து இந்த மாதிரி பொய் பண்ணணும் அப்படிங்கிறத உணர்த்துறார். நல்லதையும் சாமியினுடைய சிலா ரூபங்கள் மூலிமா நமக்கு உணர்த்தி காமிக்கிறாங்க. அதே மாதிரி பள்ளியறை பூஜை, சாமி பள்ளியறைக்கு போகிறார். நம்ம ஈரோடு ஆருத்ர கபாலீஸ்வரர் கோயிலில் போய் பாருங்கள், நைட்டு சாமி பள்ளியறை பூஜைக்கு போவார். டெய்லி பள்ளியறையில் பள்ளியறைக்கு ஏன் சாமியை கொண்டு போகணும்? சாமியாக இருக்கிற இடத்துல தூங்க மாட்டாரா? அவர் நல்லா தூங்குவார். ஆனால் உங்களுக்கு புரியணும், நீங்களும் உங்கள் கணவன் மனைவி இருவரும் ஜாயிண்ட் பெட்டாக படுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சாமி பள்ளியறை பூஜைக்கு போகிறாருன்னு காமிக்கிறாங்க. ஸோ கோயில்கள் எல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே போனோன்னா எனக்கு அது நடந்துடும், அதிசயங்கள் வரும், அப்போ அது இல்லை. இந்த சக்திகள் அங்கங்கே இருக்குது. அந்த சக்தி ஊட்டப்பட்ட இடத்துல நாம் போகும்போது சக்தி கிடைக்கிது, ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, நீங்களே புரிஞ்சிக்கிறதுக்கு, நீங்களே நல்லா வலிமையாக புரிஞ்சிக்கிறதுக்கு இந்தந்த ரூபங்கள் இந்தந்த வரலாற்றை உணர்த்துகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை சொல்லுது. இது மாதிரி இந்த நவக்கிரகங்களுக்கும் பரிகாரங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இந்த Astro Tamizha சேனலில் இனி வரும் காலத்தில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.